Okay, so all of you good afternoon. So எல்லாருக்கும் ஒரு மதிய வணக்கம். ஸோ ஓகே, வியூவர்ஸ் வந்துட்டோம். நம்ம இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஆல்ரெடி என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் தான் பார்த்துருக்கோம், சரிங்களா? இம்பார்ட்டன்ட் பாக்ஸில் டே செவன்டீன் செவன்த்து புக்கை விட்டாச்சு. நம்ம செவன்த்து ஃபர்ஸ்ட் டேமு இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி, okay. All of you good afternoon, good afternoon. So everyone, so ஆடியோபிளாக இருக்கா, ஸ்க்ரீன் கிளியர் இருக்கா பார்த்துக்கோங்க. நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஓகே, சரி, okay. Any one chat பாக்ஸை சாட் பண்ணுங்க. சரி, ஓகே சார், ஆடியோபிளாக இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம், சரியா? Okay, any one. Okay, three viewers வந்திருக்கீங்க. இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ வியூவர்ஸ் வரட்டும், நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரி, ஓகே. சரி, ஓகே, வாங்க போவோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா டே செவன்டீன் பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். சரி, நம்ம அகாடமியில் ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு offline batch and online batch அப்புறம் டெஸ்ட் பேட்ச் அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்கள் கால் பண்ண நம்பர் உங்களுக்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தீங்கன்னா அந்த நம்பர் கால் பண்ணுங்க. Eight one zero one two three four two three four number call பண்ணுங்க, சரியா? Okay, fine. சரி, வாங்க நம்ம கிளாஸ் போவோம். சரி, ஓகே, இன்னைக்கு நம்ம செவன்த் புக் தொட போறோம். ஆல்ரெடி சிக்ஸ்த் புக்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிங்களா? இந்த வீடியோ சிக்ஸ்த் புக்கெல்லாம் பார்க்காதவங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் நம்ம. சரி, ஓகே, உங்க பிளேலிஸ்ட்ல இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க எக்ஸாம் டெய்லி யூடியூப் சேனல் போனீங்க அப்படின்னா ஹோம் வீடியோஸ் ஷார்ட்ஸ் லைவ்னு இருக்கும். லைவை கிளிக் பண்ணி உள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ வரிசையா வந்துடும், சரிங்களா? உங்களுக்கு அதில் பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் சொல்லிட்டு டே ஒன்ல இருந்து நான் போட்டிருப்பேன். இன்னைக்கு டே ஃபிஃப்டீன் டே செவன்டீன் வந்தாச்சு, சரியா? சிக்ஸ்த் புக்கை முடிச்சுட்டு செவன்த் புக் இன்னைக்கு வந்துட்டோம், சரியா? சரி, ஓகே. ஸோ சிவிக்ஸ்ல அதாவது பாலிட்டியில ஒரு முக்கியமான பாடம் இருக்கு, உள்ளாட்சி, சரிங்களா? உள்ளாட்சின்ற ஒரு பாடம் இருக்கு, அதை மட்டும் பார்த்து போயிடுவோம், சரிங்களா? Okay, so good afternoon, good afternoon to all. Okay, Sangeetha start பண்ணலாம். Sangeetha, Kausalya, Chitra, A K G entertainment. Okay everyone, so good afternoon. வாங்க நம்ம கிளாஸ் உள்ள போயிடுவோம், சரியா? கிளாஸ் உள்ள போவோம். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டில் உருவாக்கப்பட்ட சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு, சரிங்களா? மிக பழமையான உள்ளாட்சி அமைப்புன்னு சொல்லி சொல்றாங்க, சரியா? ரொம்பவே முக்கியமானது. ஆல்ரெடி பார்த்தோம், நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ல பார்த்திருப்போம், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்தோம் day one to day ten வரைக்கும் சொல்லி ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணோம், பாக்ஸ் கன்வெர்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இது ஹிஸ்ட்ரி மட்டும் தனியாக நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இது டெக்ஸ்டர் அகாடமியில யூடியூப் சேனல்ல போனே லைவ்ல இருக்கும், சரிங்களா? ஹிஸ்ட்ரி மட்டும் தனியாக போயிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ பார்க்கவங்க அதுவும் பார்த்துருங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இங்க பார்ப்போம், ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டில், சரிங்களா, உருவானதா என்னது சென்னை மாநகராட்சி. இதான் பழமையான உள்ளாட்சி சொல்லி நம்ம சொல்றோம், சரிங்களா? சரி, ஓகே. சரி, இங்கிலீஷ்ல என்ன இருக்கு பார்ப்போம். இங்கிலீஷ்ல பார்க்கும்போது the Chennai corporation which was founded in sixteen eighty eight, சரிங்களா? So the oldest local body in India. ஈஸியாக தான் இருக்கும், சரிங்களா? ஃபேன்சி நம்பர் மாதிரி இருக்கும் சென்னைக்கு, ஆனால் ஈஸியாக நீங்க மக்கப் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கொஸ்டின் நம்ம போவோம், சரியா? ஸோ அடுத்து தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி அப்படின்னா என்ன நகராட்சி அப்படின்னா வாலாஜாபேட்டை நகராட்சி. சரிங்களா? அதாவது கார்பரேஷன். சரிங்களா? ஸோ என்னது? வாலாஜாபேட்டை. ஸோ டோட்டலா பார்க்கும்போது எத்தனை கார்பரேஷன் இருக்கு? டோட்டலா எத்தனை கார்பரேஷன் இருக்கு? எனி ஒன்று ஆன்சர் பண்ணுங்க. வாலாஜாபேட்டை நகராட்சி இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே முதல் முதலில் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? அந்த வாலாஜாபேட்டை. ஸோ இங்கிலீஷ்ல famous Walajapet municipality is the first municipality in in Tamil Nadu. Any one chat box chat பண்ணுங்க. ஓவராலா எத்தனை நகராட்சி இருக்கு? சரிங்களா? Municipal of corporation. So overall எத்தனை இருக்கு? சரி, நான் சொல்லிடவா? இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பாத்தீங்கன்னா எவ்வளவு இருந்துச்சு? இருபத்தி ஒன்னு இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு இப்ப. சரிங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு. Twenty five municipal corporation. So இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஸ்டா அந்த ஃபோர் தான் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? லாஸ்டா அந்த ஃபோர் தான் இம்பார்ட்டன்ட். மதிய வணக்கம் தீபிகா, மதிய வணக்கம். அந்த லாஸ்டா ஃபோர் தான் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். இதுக்கு முன்னாடி இருந்தது டுவெண்ட்டி ஒன். சரிங்களா? எப்ப? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. இப்ப டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ஃபோர் மட்டும் என்னென்னு பார்த்து போயிருவோம். சரியா? எதுல எழுதலாம்? ஸோ இந்த பிளேஸ் எழுதிடவா? சரி, ஓகே, இந்த பிளேஸ் எழுதுறேன். ஸோ அந்த பேலன்ஸ் ஃபோர் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் எனக்கு வர்றது என்ன அப்படின்னா காரைக்குடி. சரிங்களா? ஸோ காரைக்குடி காரைக்குடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஸோ நாமக்கல். என்னது? நாமக்கல். அதே மாதிரி மூணாவது என்ன அப்படின்னா ஸோ எனக்கு புதுக்கோட்டை. சரியா? புதுக்கோட்டை. ஸோ ஃபோர்த் ஒன் அப்படின்னா எனக்கு திருவண்ணாமலை. சரிங்களா? என்னது? திருவண்ணாமலை. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காரைக்குடி காரைக்குடி அப்படின்றப்ப சிட்டி உங்களுக்கு எது வரும்? ஸோ காரைக்குடினா சிவகங்கை சிட்டி வந்துடும். சிட்டி வந்து சிவகங்கை, டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்க்கும்போது Karaikudi. So Karaikudi and Namakkal and Pudukkottai, லாஸ்டா பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. சரிங்களா? அந்த ஃபோர் தான் என்ன பண்ணிருக்காங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஆட் பண்ணிருக்காங்க. ஓவராலா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் முனிசிபல் கார்பரேஷன் இருக்கு. சரிங்களா? ஓகே தானே? சரி, ஓகே. சரி வாங்க அடுத்து போமா. ஸோ நெக்ஸ்ட், ஸோ அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து லைட்டாக ஒரு ஷேர் பண்ணிருங்க. சரிங்களா? ஷேர் பண்ணிட்டு வந்துங்க, அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அந்த ஃபோர் தான் ஆட் பண்ணிருக்காங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஸோ அவங்களும் தான் பார்த்தாங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நெக்ஸ்ட் இந்த கிராம சபையெல்லாம் பார்ப்போம் அடுத்தடுத்த கொஸ்டின்ல. இது ஓகே தானே? ஓகே, ஸ்கிரீன் ஷாட் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் போக போறோம். சரியா? அடுத்து சரி, ஓகே. அடுத்து எது பார்த்துட்டு இருந்தோம்? தமிழ்நாட்டின் முதல் இது பார்த்தோம், நகராட்சி வாலாஜாபேட்டை பார்த்துட்டோம். ஸோ அடுத்து போவோம். ஸோ அடுத்து நீலகிரி மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்கள் ஒவ்வொன்றிலும் நான்கு ஊராட்சி ஒன்றியங்கள் தான் உள்ளன. ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எங்க நீலகிரி மற்றும் பெரம்பலூர். ஏன்னா மக்கள் தொகையுமே ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். சரியா? அதனால இப்போ மலைவாழ் மக்கள் தான் அதிகமா இருப்பாங்க நீலகிரியில. சரியா? ஸோ நீலகிரி மற்றும் பெரம்பலூர்ல பாத்தீங்கன்னா எத்தனை? நாலு ஊராட்சி ஒன்றியம் மட்டும்தான் இருக்கு. ஊராட்சி ஒன்றியம். இது என்ன சார் ஊராட்சின்றீங்க, ஊராட்சி ஒன்றியம்ன்றீங்க, ஒண்ணுமே புரியலையே சார் அப்படின்றீங்களா? சரி, ஓகே, ரொம்ப சிம்பிள் தான். ஆக்சுவலா சொல்றேன் என்ன அப்படின்னா, வந்து மூன்றடுக்கு பஞ்சாயத்துன்னு சொல்லி எப்ப கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வந்து கொண்டு வந்திருப்பாங்க மூன்றடுக்கு பஞ்சாயத்துன்னு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு கான்செப்டா பிரிப்பாங்க. எப்படி பிரிப்பாங்கன்னா, ஒன்று உங்களுக்கு இந்த பக்கம் எழுதுறேன், ஓகே, இந்த ஸ்பேஸ் இருக்கு, இதுல எழுதுறேன், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டா பிரிப்பாங்க. ஒன்னு பார்த்தீங்க அப்படின்னா நகரம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிட்டி, சிட்டி கான்செப்ட்ல பிரிப்பாங்க, நகரம், சரியா? ஸோ இந்த பக்கம் நகரம் இருக்கும், இந்த சைடு பார்த்தோம்னா கிராமம், சரிங்களா? கிராமம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் வந்து மூன்று பிரிவா பிரிப்பாங்க, ஒவ்வொன்றையும் மூன்று பிரிவா பிரிப்பாங்க. ஸோ இது என்ன வரும்னா சிட்டி கான்செப்ட்ல வரும்போது ஃபர்ஸ்ட் மாநகராட்சி, சரிங்களா? மா நகராட்சி, மாநகராட்சி. ஸோ அதை கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரூராட்சி, பேரூராட்சி. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்னது நகராட்சி, சரிங்களா? நகராட்சி. இதெல்லாம் அஸ் அ கவர்மெண்ட் ஸ்டாஃப் நீங்க தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா, சரியா? ஸோ இப்படிலாம் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதே மாதிரி கிராமத்தை வந்து எப்படி பிரிச்சிருப்பாங்க அப்படின்னா மாவட்ட ஊராட்சி ஃபர்ஸ்ட், சரிங்களா? மாவட்ட ஊராட்சி, தெரியுதா? ஆக்சுவலா ஸ்பேஸ் இல்லை, அதனால சின்ன ஷார்ட்டா எழுதிருக்கேன். மாவட்ட ஊராட்சி. அடுத்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட ஊராட்சிக்கு அப்புறம் ஊராட்சி ஒன்றியம் வரும், ஊராட்சி ஒன்றியம், ஊராட்சி ஒன்றியம், சரியா? ஸோ அடுத்து லாஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி, கிராம ஊராட்சி. புரியுதா? கான்செப்ட் புரியுதா உங்களுக்கு? இப்படிதான் மூன்றடுக்கு பஞ்சாயத்துன்னு சொல்லி பிரிப்பாங்க, சரிங்களா? இப்படிதான் வந்து பிரிப்பாங்க, மூணா பிரிச்சிருப்பாங்க. நகரத்தை வந்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி. இது எப்படி சார் பிரிப்பாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகை வச்சு பிரிப்பாங்க, சரிங்களா? மக்கள் தொகை பார்க்கும்போது ஒண்ணு இல்ல, இந்த இருக்கு பாத்தீங்களா, ஒரு கிராமம் ஒரு கிராமம் எடுத்துட்டோம்னா கிராமத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க, சரிங்களா? இவ்வளவு பேர் தான் இருப்பாங்க அப்படின்றப்ப அப்படி எப்படி எடுக்கலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மாவட்ட ஊராட்சியில வந்துருவோம், சரிங்களா? மாவட்ட ஊராட்சியில் எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னா கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், ஓகே. ஸோ எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னா ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்க. மக்கள் தொகையை வச்சுதான் பிரிப்பாங்க, சரியா? கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. ஐம்பதாயிரம் பேர் இருந்தா மாவட்ட ஊராட்சி, புரியுதா? அப்படியே இதுல ஒரு ஜீரோ கட் பண்ணுங்க. எப்படி ஒரு ஜீரோ கட் பண்ணா எனக்கு என்ன வரும்? ஐயாயிரம் வருமா? ஸோ ஐயாயிரம்ன்றது என்னது? ஊராட்சி ஒன்றியம். ஐயாயிரம் பேர் இருந்தாங்க, கனெக்ட் பண்றாங்க, சென்செக்ஸ் எடுக்கிறாங்க, ஐயாயிரம் பேர் இருந்தாங்கன்னா அது என்ன சொல்லுவாங்க? ஊராட்சி ஒன்றியம்ன்றவாங்க, சரியா? அடுத்து கிராம ஊராட்சி. கிராம ஊராட்சினா இதுல இருந்து ஒரு ஜீரோ கட் பண்ணுங்க. கட் பண்ண எனக்கு என்ன வரும்? ஐநூறு. அப்படியே மேக்ஸ் மாதிரி இருக்கா? சரி, ஓகே, ஐநூறு அப்பனா கிராம ஊராட்சி, புரியுதா? சோ இப்படிதான் மக்கள் தொகை வச்சுதான் பிரிப்பாங்க, ஓகே தானே? சரி, ஓகே. அடுத்து மாநகராட்சி எப்படின்னா ஒண்ணு இல்லை, அப்படியே பத்து லட்சம். எத்தனை? பத்து லட்சமா? Okay, ten lakhs. So பத்து லட்சம் பேர் இருந்தாங்கன்னா அதான் என்னது? மாநகராட்சி, சரிங்களா? ஸோ அந்த மாநகராட்சி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஐஏஎஸ் அதிகாரியான ஐஏஎஸ் ஆல்ரெடி ஐஏஎஸ் இருந்திருப்பார்ல, சரிங்களா? அந்த எக்ஸ்பீரியன்ஸான ஐஏஎஸ் தான் என்ன பண்ணுவாங்க, ஆணையரை வந்து போடுவாங்க மாநகராட்சிக்கு, சரியா? இப்ப நம்ம நான் இருக்கிறது வந்து மதுரை அப்படின்றப்ப மதுரைன்றது ஒரு மாநகராட்சி. இங்க வந்து பாத்தீங்கன்னா மதுரை கார்பரேஷன் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஆணையர் இருப்பாங்க கண்டிப்பா, சரியா? அவங்க வந்து ஐஏஎஸ்ல ஆல்ரெடி வந்து எப்படி எக்ஸ்பீரியன்ஸா இருந்தவங்க தான் போடுவாங்க, புரியுதா? சரி, ஓகே. அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்க இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அடுத்து இதுல இருந்து ஒரு ஜீரோ கட் பண்ணுங்க, என்ன வரும்? ஸோ அப்போ ஒரு லட்சம் வருமா?
அப்போ ஒரு லட்சம் பேர் இருந்தா அது என்னது? பேரூராட்சி. இதுல இருந்து ஒரு ஜீரோ கட் பண்ணுங்க, எவ்வளவு வரும்? பத்தாயிரம் வருமா? ஸோ பத்தாயிரம் பேர் இருந்தா என்னது? நகராட்சி. ஈஸியா இருக்கா? இவ்வளவுதான். மக்கள் தொகை வச்சு இப்படிதான் பிரிப்பாங்க. ஸ்டார்டிங் போட்டுக்கோங்க, மாநகராட்சினா பத்து லட்சம், மாவட்ட ஊராட்சினா ஐம்பதாயிரம். இதுல இருந்து ஒவ்வொரு ஜீரோ கட் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா வந்துடும். புரியுதா? ஓகே தானே? சரி, ஓகே, புரியுதா? அஸ் அ கவர்மெண்ட் ஸ்டாஃப் இதெல்லாம் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கொண்டதுக்காக உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். புரியுதா? இதான் மூன்றடுக்கு பஞ்சாயத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? Okay fine. சரி, ஓகே, டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம நெக்ஸ்ட் பாக்ஸ் போயிடுவோம். சரியா? நெக்ஸ்ட் பாக்ஸ் எது பார்த்துட்டு இருந்தோம்? ஸோ பெரம்பலூர் இது பார்த்துட்டு இருந்தானே, நான்கு ஊராட்சி ஒன்றியம். இப்போ புரியுதா உங்களுக்கு? மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி. Yes correct. மாநகராட்சி, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சின்னு போட்டிருப்பாங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் மாநகராட்சி, அடுத்து நகராட்சி, அடுத்து பேரூராட்சி. சரிங்களா? ஸோ இந்த கான்செப்ட்ல வருது. Okay fine. சரி, அடுத்து இங்க பார்ப்போம். இது பா இப்போ புரியுதா உங்களுக்கு? ஊராட்சி ஒன்றியம் என்ன புரியுதா? என்ன பார்த்தோம்? மாவட்ட ஊராட்சி, கீழே கிராம ஊராட்சி, ரெண்டுக்கு நடுவில் தான் ஊராட்சி ஒன்றியம். இப்போ சொல்லுங்க, ஊராட்சி ஒன்றியம்ல எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஊராட்சி ஒன்றியம் சொல்லி எப்படி அவங்க கெஸ் பண்றாங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எவ்வளவு மக்கள் தொகை இருக்கும் ஊராட்சி ஒன்றியம்னா? So any one comment. ஊராட்சி ஒன்றியம்னா எவ்வளவு பேர் இருக்கணும் மக்கள் தொகை? ஆஹ் ஈஸியா இருக்கா? அவ்வளவுதான். இப்ப நீங்களே சொல்லிடலாம். சரியா? ஸோ இவ்வளவுதான். நீங்க கான்செப்ட் கான்செப்ட் பிடிச்சிக்கிட்டா போதும். அப்ப ஐயாயிரம் பேர் இருந்தா போதும். அதுதான் என்னது? ஊராட்சி ஒன்றியம் சொல்லி பிரிக்கலாம். அப்ப மொத்தமே நாலு ஊராட்சி ஒன்றியம் தான் இருக்கு. அப்ப நாலு இன்ட்டு ஐயாயிரம்னா எனக்கு எவ்வளவு? இருபதாயிரம் பேர் தான் எங்க இருப்பாங்க அப்படின்னா நீலகிரியிலையும் பெரம்பலூர்ல இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இவ்வளவுதான் கான்செப்ட். புரியுதா? Okay right. So அடுத்து போமா? Okay, good afternoon, good afternoon. சரி வாங்க அடுத்து போவோம். நெக்ஸ்ட் பா, நெக்ஸ்ட் என்ன பாக்ஸ் இருக்கு? ஸோ அடுத்து கிராம சபை தான். ஓகே, இங்கிட்ட வச்சிருவோம். ஸோ கிராம சபை தேசிய ஊராட்சி தினம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி நாலு. சரிங்களா? ஸோ மனப்பாடம் பண்ணிக்கோங்க. தேசிய ஊராட்சி தினம் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன வரும்? ஏப்ரல் இருபத்தி நாலு. இங்க பாருங்க, ஊராட்சி அப்படின்றப்ப இங்க எப்படி இருக்கு? டூ இருக்கா? இது வந்து ஊவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்ப ஊராட்சினா டூ ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏப்ரல் ரெண்டு நாலு, ரெண்டு நாலு அப்படின்றப்ப இங்க நாலு தான், இங்கேயும் ஏப்ரல்ங்கிறது ஃபோர்த்து. சரிங்களா? நாலாம் மாசம் தான். அப்படின்றப்ப ஈஸியா உங்களுக்கு என்ன பண்ணிக்கலாம், ஷார்ட்கட் மாதிரி வச்சுக்கலாம். சரிங்களா? ஏப்ரல் இருபத்தி நாலு தான் ஊராட்சி ஒன்றியம். Right, okay. அதனு போக கிராம சபையெல்லாம் எப்பப்ப நடக்கும்? ஆக்சுவலா கிராம சபை போடுவாங்க. ஒரு கிராமத்துல, எங்க கிராமத்துல இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிராம சபை கூட்டம்னா எப்ப எப்ப போடுவாங்க? ஓகே, அது ஒரு லிட்டில் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. அது டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது லைட்டா மாறிடுச்சு. அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் என்ன வரும்? மாநகராட்சி. ஃபர்ஸ்ட் என்ன வரும்? மாநக நகராட்சி. அடுத்து மாநகராட்சிக்கு அப்புறம் என்ன வரும்? நகராட்சி, நகராட்சி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேரூராட்சி.
ஓகேவா? இதுல இருந்தா என்ன பண்றேன் அப்படின்னா எனக்கு ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒன் லேக்கு, ஸோ அதன் பிறகு வந்து பார்க்கும்போது எனக்கு சாரி டென் லேக், சரிங்களா? அதாவது பத்து லட்சம் மக்கள் தொகை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ கட் பண்றேன் அப்படின்னா எனக்கு என்ன வரும் அப்படின்னா ஸோ அடுத்து ஒன் லேக் வரும், சரியா? அடுத்து ஒன் லேக்கு. ஸோ அதன் பிறகு பார்க்கும்போது எனக்கு பத்தாயிரம், சரியா? ஓகே. அப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பஃபர் ஆகிட்டு இருந்துச்சு. அதில் பார்த்துட்டே இருக்கும்போது இந்த சைடு ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி. இப்போ ஓகே தானே? Okay fine, right. நம்ம இங்கே கிராம சபை கூட்டம் வந்துருவோம், சரியா? கிராம சபை கூட்டம் வந்துருவோம். இது ஓகே தானே உங்களுக்கு? மூன்றடுக்கு பஞ்சாயத்து ஓகே தானே? இப்போ கிராம சபை கூட்டம்னா okay, June twenty six August fifteen சொல்லியிருக்கீங்க. யாரு? சித்ரா சொல்லியிருக்கீங்க, கரெக்ட். அது டூ டேஸ். இன்னும் எனக்கு மொத்தம் சிக்ஸ் டேஸ், சிக்ஸ் டேஸ், சரிங்களா? ஒரு இயருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயருக்கு சிக்ஸ் டேஸ் வந்து நடக்கும் கிராம சபை கூட்டம், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் டூ டேஸ் சொல்லியிருக்கீங்களா? Yes, two days. So six டேஸ்மே சொல்லிட்டீங்க, வெரி குட், ஓகே. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், சரியா? அடுத்து ஆகஸ்ட், சரிங்களா? August fifteen, August fifteen. So அது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு முக்கியமான தினங்கள் இருக்கு. அடுத்து மே ஒன்று என்னது? தொழிலாளர் தினம் தானே. இது எனக்கு குடியரசு தினம், சரிங்களா? இது சுதந்திர தினம். ஸோ இது வந்து தொழிலாளர் தினம். ஸோ அதன் பிறகு பார்க்கும்போது yes correct, May one. October two என்னது? ஸோ அக்டோபர் டூ அப்படின்னா காந்தியோட பிறந்த தினம், சரிங்களா? அகிம்சை தினம் கூட சொல்லலாம். ஐநா சபை அறிவிச்சிருக்காங்களே, ஓகே. ஸோ அடுத்து இது வரைக்கும் இருந்துச்சு, இப்போ அடிஷனல் வந்து ரெண்டு சேர்த்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அடிஷனல் என்ன அப்படின்னா நவம்பர் ஒன்னு, நவம்பர் ஒன்னு வந்து என்னது? நவம்பர் ஒன்னு என்னது? கமெண்ட் பண்ணுங்க. ஏப்ரல் இருபத்தி நாலு ஊராட்சி தினம், நவம்பர் ஒன்னு. ஏன்னா இந்த படம் தான் பார்த்துட்டு இருக்கோம், ஹெட்டிங்கே அதான், நவம்பர் ஒன்னு. ஸோ கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே. உள்ளாட்சி, சரிங்களா? உள்ளாட்சி, சரிங்களா? உள்ளாட்சி தினம், உள்ளாட்சி தினம் நவம்பர் ஒன்னு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எங்க வரும்? மார்ச் இருபத்தி ரெண்டு, மார்ச் இருபத்தி ரெண்டு என்னது? தண்ணீர் தினம், சரிங்களா? தண்ணீர் தினம், ஓகேவா? சரி, ஓகே. அப்ப சிக்ஸ் டேஸ் வந்துச்சா? இதான் வந்து கிராம சபை, சரிங்களா? கிராம சபை போடக்கூடிய டேஸ். ஸோ இந்த டேஸை கனெக்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க? கிராம சபை போடுவாங்க, அதுல மக்களுடைய குறைகள்லாம் தீர்த்து வைப்பாங்க, புரியுதா? Okay fine. சரி, ஓகே, நெக்ஸ்ட் போவோம் நம்ம. ஸோ அடுத்து பாதசாரிகள் கடக்கும் இடம், சரிங்களா? அந்த லெசன்ல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் முத்தம்மாள் ரவி கரெக்டா சொல்லியிருக்கீங்க. ஸோ சிக்ஸ் டேஸ்மே சொல்லுங்க. ஜெயான்னு சொல்லியிருக்கீங்க, ஜெயா அண்டு ஓகே விகேஜின்னு சொல்லியிருக்கீங்க, கரெக்டா? ஓகே, சிக்ஸ் டேஸ்மே சொல்லிட்டீங்க. அடுத்து பாதசாரிகள் கடக்கும் இடம் பார்த்தீங்கன்னா பாதசாரிகளுக்கு என்று சாலையில் கடக்கும் பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு பிரிட்டனில் அமைக்கப்பட்டது, சரிங்களா? ஸோ எங்க அமைச்சிருக்காங்க அப்படின்னா பிரிட்டன்ல.
சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல எங்க அப்படின்னா பிரிட்டன்ல. சரியா? ஸோ சாலைகள் வந்து பாத்தீங்கன்னா புள்ளிகளால் ஆன கோடுகள் குறிக்கப்பட்டுள்ளன. நடைபாதைகளில் பெலிஷா பேக்கன் என்று அழைக்கப்பட்ட, அது என்னன்னா ஆக்சுவலா அது ஒரு பேரு, ஒருத்தோட பேரு, அவர் கண்டுபிடிச்சால அவர் பேரே வச்சுட்டாங்க பெலிஷா பேக்கன். இப்ப நீங்க சாலையில் நடந்து போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல வந்து போட்டுருப்பாங்க பாத்தீங்களா, பார்டர் மாதிரி. ஸோ பாதசாரி நடக்கிறதுக்கு மட்டும் போட்டிருப்பாங்களே, அது பேர் தான். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஜீப்ரா கிராசிங் இருக்கும். சரிங்களா? ஸோ ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெலிஷா பேக்கன் இருக்கும், அதன் பிறகுதான் ஜீப்ரா கிராசிங் மாத்திருப்பாங்க. சரியா? ஸோ என்று அழைக்கப்பட்ட ஒளிக்கம்பங்கள் அமைக்கப்பட்டது. இது வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டன்ல பிரிட்டன்ல வந்து பாத்தீங்கன்னா அமைக்கப்பட்டது. இது பிரிட்டனின் போக்குவரத்துறை அமைச்சர் எல் ஹோரி பெலிசா. சரிங்களா? இப்ப தெரியுதா உங்களுக்கு? எல் ஹோரி பெலிசான்றதான் பேரு. அந்த பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வச்சுட்டாங்க. சரியா? அவர் பேரே வச்சுட்டாங்க. அவர் தான் கண்டுபிடிச்சதுனால அவர் பேரே வந்து பெலிசா பேக்கன் வச்சுட்டாங்க. ஸ்டார்டிங்ல அமைக்கப்பட்டது ஜீப்ரா கிராசிங் எனப்படும் கருப்பு வெள்ளை கோடுகள்னு சொல்லி அழைப்போம் அதை. சரிங்களா? சோ இரண்டாம் உலகப் போருக்கு பின் தான் ஜீப்ரா கிராசிங் என உருவாக்கப்பட்டன. சரிங்களா? செகண்ட் வேர்ல்டு வார் எப்ப நடந்துச்சு? நைன்டீன் தேர்ட்டி நைன்ல ஸ்டார்ட் ஆகும் தானே, நைன்டீன் தேர்ட்டி நைன்ல. ஸோ அந்த வேர்ல்டு வார், சரிங்களா? ஸோ இரண்டாம் உலகப் போர் நடக்கிறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பதான் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? சரி, ஓகே. இங்கிலீஷ்ல பார்த்து போயிருவோம். சரி, ஓகே. இங்கிலீஷ் என்ன கொடுத்துருக்காங்க? Pedestrian crossing. The pedestrian crossing was instituted in Britain in nineteen thirty-four. The roads were marked by dotted lines. So on the pavement there were strip Belisha Beacon light poles named after யாரு? பிரிட்டிஷ் தான், அவங்க தான். சரி, பிரிட்டன், பிரிட்டிஷ்ல பிரிட்டன். சரிங்களா? Minister of transport, minister of transport. ஓகேவா? ஸோ அடுத்து நெக்ஸ்ட், ஸோ எல் ஹார் பெலிசா. சரி, the zebra crossing with back black and white strips was developed after the second world war. சரியா? ஓகே, அடுத்து போமா. ஸோ அடுத்து அவ்வளோதான், அந்த பாடம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா செவன்த் வந்துட்டோம். ஸோ செவன்த் வந்து ஃபர்ஸ்ட் லெசன் தொடக்க காலம் மற்றும் இடைக்கால இந்தியா தான். சரிங்களா? அதுல வந்து ஒரு பாக்ஸு. ஸோ தொடக்க காலம் மற்றும் இடைக்கால இந்தியான்னு பார்த்தோம்னா எனக்கு எப்ப இருந்து இருக்குன்னா கரெக்டாக சொல்லணும்னா ஒரு நிமிஷம், அதாவது எழுநூறு. சரிங்களா? எப்ப பொது ஆண்டு எழுநூறுல இருந்து ஆயிரத்து இருநூறு வரைக்கும் இருக்கு பார்த்தீங்கன்னா தொடக்க கால இந்தியான்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆயிரத்தி இருநூறுல இருந்து ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இடைக்கால இந்தியான்னு சொல்லுவோம். சரிங்களா? இது தொடக்க கால இந்தியா, இது இடைக்கால இந்தியா. புரியுதா? சரிங்களா? இப்படிதான் பிரிப்போம் நம்ம. சரிங்களா? ஓகே, சரி வாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தொடக்கால தொடக்க கால இந்தியா இருக்குல்ல, ஸோ அப்ப யார் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா தென்னிந்தியால பார்த்தோம்னா சோழர்கள் இருக்காங்களா, சோழ மன்னர்கள், பிற்கால சோழன் அழைக்கப்படக்கூடியவங்க எல்லாம் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. சரியா? ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா மதம்ன்றது பாத்தீங்கன்னா ரொம்ப வேரூன்றின காலம். அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் யாருக்கு அதிகமா கொடுத்திருப்பாங்க அப்படின்னா அதாவது தண்டனை வந்து விலக்களிப்பது. சரிங்களா? அவங்க நிறைய சலுகைகள் கொடுத்திருப்பாங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அதான் மன்னர்லாம் கேட்பாங்க. இந்த மாதிரி பல்வேறு வழிமுறைகள் வந்து பார்க்கும்போது பிராமின்ஸ்க்கு வந்து இருக்கும். சரிங்களா? பிராமணர்கள் அழைக்கப்படுற பிராமின்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேளாண் வகை வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாத உடைமையாளருக்கு சொந்தமான நிலங்கள். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரம்மதேயம் சொல்லி அழைப்போம். எதை சார் பிரம்மதேயம் அழைப்போம்னா பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள். அவங்களுக்குன்னு என்ன கொடுத்திருப்பாங்க? நிலம் கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? மன்னர்களை வந்து சேர்ந்து நிலம் கொடுத்திருப்பாங்க. அந்த நிலத்துக்கு பேரு பிரம்மதேயம். அது அவங்களோட பர்சனல் யூஸ்க்காக. சரியா? அடுத்து சாலபோகம். சாலபோகம் நினைப்பாங்க. அது கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட நிலங்கள். ஸோ அவங்களுக்கு தனியா வந்து பாத்தீங்கன்னா ஸோ எஜுகேஷன் சிஸ்டம், ஸோ அவங்களுக்கு அதுக்கு எஜுகேஷன் பண்றதுக்கு நிலம் வந்து தனியா கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த காலகட்டத்திலேயே எப்ப பொது ஆண்டு எழுநூறுல இருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம. சரியா? ஓகே. ஸோ அடுத்து வேத வேத தானம். கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் என்ன நினைப்போம்? வேத தானம். சரிங்களா? ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணணும்? கோவில் கட்டணும். கோவிலுக்கு சம்பந்தப்பட்ட பல்வேறு செயல்கள் அந்த இடத்துல நடக்கும். சரிங்களா? கோவில் கட்டுறதுக்கான நிலம் மன்னர்களால் வழங்கப்பட்டதான் தேவதானம். பொறுத்துகளை கேட்பாங்க. சரியா? அதனால மறக்காம கரெக்டா பாத்துக்கோங்க. பள்ளிச்சந்தம் அப்படின்னு என்னது? ஸோ சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்கள் என்னது? பள்ளி சந்தம்னு அழைக்கிறோம். சரிங்களா? யாரு கொடுத்திருப்பா? முக்கியமா பார்த்தோம்னா ஹர்ஷவர்த்தனர்னு ஒரு பார்த்தோம் பாத்தீங்களா? சிக்ஸ்த் புக்ல பார்த்தோம்னா ஹர்ஷவர்த்தனர் அவர் பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாரு. சரிங்களா? ஒரு பெரிய விழா மாதிரி வச்சு கொடுப்பாருல்ல. சோ சமணர்களுக்கு பௌத்தர்களுக்கெல்லாம். சோ அந்த காலகட்டம். சரியா? ஓகே, அடுத்து போலாமா? ஸோ அடுத்து அடுத்து என்ன சார்னா தில்வாரா கோவில். சரிங்களா? அதுக்கான இருந்த சான்றுகள் தொடக்க கால இந்தியாவும் சரி இடைக்கால இந்தியாவும் சரி. ஸோ அதுக்கான இருந்ததுக்கான சான்றுகள் தில்வாரா கோவில் அப்படின்னா அபு குன்று. தில்வாரா கோவில் அப்படின்னா அபு குன்றுன்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? அபு குன்று எங்க இருக்குன்னா கேட்பாங்க. தில்வாரா கோவில்னா அபு குன்று. அதே மாதிரி ஹம்பினா எங்க இருக்கு அப்படின்னா விஜயநகர்ல. ஹம்பி எங்க இருக்கு? விஜயநகர். சரியா? சரி, ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து போவோம். ஹம்பி விஜயநகர், தில்வாரா கோவில்னா அபு குன்று. ஸோ அடுத்து ஸோ அடுத்த பாக்ஸ் ஒரு ஜிட்டல், அதாவது த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வெள்ளி குன்றிமணிகளை கொண்டு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா வந்து ஒன் ஜிட்டல் அப்படின்னா என்ன அப்படின்னா நாணய முறை. அவங்க காலகட்டத்துல ஒரு ஜிட்டல் அப்படின்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வெள்ளி குன்றிமணிகளுக்கு கொண்டது. ஈக்குவாலிட்டி. சரியா? ஈக்குவலா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ஜிட்டல் அப்படின்னா ஒரு வெள்ளி டங்காக்கு சமம் சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஸோ நாற்பத்தெட்டு ஜிட்டல் அப்படின்னா ஒன் வெள்ளி. சரிங்களா? ஒரு வெள்ளிக்கு ஒரு வெள்ளி டங்காக்கு சமம். சரியா? ஓகே. அப்ப டங்கானா நாற்பத்தி எட்டு, ஒரே ஒரு ஜிட்டல்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ். சரியா? ஓகே. சேம் அஸ் இங்கிலீஷ். சரிங்களா? A jittal, so a jittal contained three point six grams of silver, forty eight jittals were equal to one silver tanga. சரியா? ஓகே. அடுத்து போவோம். அடுத்து ஓகே. ஸோ தபகத். தபகத் அப்படின்னா அரபிய சொல். இதற்கு வந்து பாத்தீங்கன்னா தலைமுறைகள் அல்லது நூற்றாண்டுகள் என்று பொருள். சரியா? ஸோ தபகத் என்னது? ஒரு அரபிய சொல்.
சரியா? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இந்த மாதிரி இஸ் அப்படின்னு சொல்லி லாஸ்டா முடியுது அப்படின்னா என்ன சொல்லுன்னு பார்த்தோம். ஸோ கிரேக்க சொல் இருக்குன்னு சொல்லி மாதிரி பார்த்தோம். சரியா? இது தபகத் அப்படின்றது அரபிய சொல், இதற்கு தலைமுறைகள் அல்லது நூற்றாண்டு. அடுத்து தஜுக், தஜுக்னா பாரசீக சொல், இதற்கு வந்து சுயசரிதை என்று பொருள். சரிங்களா? தஜுக்னா என்னது? சுயசரிதை. சரிங்களா? இது என்ன? பாரசீக சொல். சரிங்களா? ஸோ இத்துன்னு வந்துச்சுன்னா அரபிய சொல், இக்குன்னு வந்துச்சுன்னா பாரசீக சொல். இதே இது இங்க பாருங்க, தாரிக் தாகுயிக்குன்னு இருக்கு, இது வந்து அரேபிய சொல் தான். இதுவுமே இங்க இக்கு வந்திருக்கு, இக்கு வந்திருக்கு. சரியா? சோ அப்ப நீங்க இதை வச்சு நீங்க அசியூம் பண்ணாதீங்க. தாஜு தாஜுக்குன்னு படிச்சுக்கோங்க. தாஜுக் அப்படின்னா பாரசீக சொல், தாரிக் தாகுயிக் அப்படின்னா அரபிய சொல். சரிங்களா? சோ இப்போ இது இது எனக்கு எப்படி இருக்கு? ஈக்குவலா தான் இருக்கு இந்த ரெண்டுமே, ஃபர்ஸ்ட் ஒன் தேர்ட் ஒன். தாஜுக்குனா மட்டும் பாரசீகம் பாரசீகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே. இதன் பொருள் வந்து என்னது? வரலாறு. சரிங்களா? சோ தாரிக் தாகுயிக்னா வரலாறு, தாகு தாகுயிக் தாரிக்னா வரலாறு. சரியா? ஓகே ஓகே சரி, நம்ம செவன்த் புக் வந்து டச் பண்ணியாச்சு. சரிங்களா? ஓகே. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தேன்? So already offline batch and online batch test batch available இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஸ்க்ரீன் இந்த கோடு இருக்கு பார்த்தீங்களா? So Vinoth T S zero one, Vinoth என்னோட நேம் தான். சரியா? ஸோ அதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த நம்பர் கால் பண்ணி சொல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபர் மாதிரி என்ன பண்ணுவாங்க? ஸோ கிளாஸஸ் வந்து அமௌண்ட் ரெடியூஸ் பண்ணுவாங்க. சரியா? So eight one zero one two three four two three four number call பண்ணுங்க. ஓகேவா? Okay, thank you so much for all. நம்ம என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் கிளாஸ்ல இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் பார்ப்போம். சரியா? ஸோ டே எயிட்டீன்ல பார்ப்போம். Thank you for all. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து டெக்ஸ்டா அகாடமி மறக்காம வந்துடும். டெக்ஸ்டா அகாடமியில் இருக்க யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஹிஸ்ட்ரி. சரிங்களா? ஹிஸ்ட்ரி வந்து நடத்த போறோம் நம்ம. சரியா? Okay, thank you so much for all. Thank you Chitra. இப்போ தெரிஞ்சிச்சு உங்களுக்கு உள்ளாட்சி அமைப்பு தான் தெரிஞ்சிருச்சா? ஸோ எப்படி மூன்றடுக்கு பஞ்சாயத்து எப்படி பிரிக்கிறாங்கன்னு யாராவது கேட்டால் நீங்க எப்படி மக்கள் தொகை வச்சு பிரிப்பாங்கன்னு சொல்லி சொல்லிருங்க. சரிங்களா? ஒருத்தவங்க நீங்க சொல்லும் போது தான் உங்களுக்கு என்ன ஆகும்? ஸோ ஈஸியாக வந்து உங்களால படிக்க முடியும். புரியுதா? ஓகே. மேக்ஸ் லைவ் கிளாஸ் போடுங்க sir. Yes, maths live class வந்துட்டு தானே இருக்கு. ஸோ இன்னைக்கு மார்னிங் கூட பார்த்தீங்க அப்படின்னா லெவல் தேர்ட்டிக்கு வந்துச்சு. சரிங்களா? ஸோ கரெக்டாக எப்போ போல லெவல் தேர்ட்டி லெவல் தேர்ட்டி வந்துடும். So live class okay. So அவ்வளோதானே வேற? ஓகே, thank you so மச்ப்பா. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸை பார்ப்போம்.